ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கிறிஸ்மஸ் கலெக்ஷன் போட்டதில் நம்ம நாளைக்கு வரக்கூடிய கார்த்திகை தீபத்தை வந்து மறந்துட்டோம். அதனால இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக வந்து என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அண்ட் இந்த வீடியோவில் எல்லாத்தையும் இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஸோ ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். இது நார்மலாக டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஆஃபர் இருக்குது. என்ன ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து 25 ருபீஸ், ஓகேங்களா? டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் இந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ கிவ்அவே இருக்குது வீக்லி ஒன்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ இந்த மாதிரி லாங் வீடியோ வருது இல்லையா, அது எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? வாங்க நம்ம கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃபர்ஸ்ட்டாக ஒரு சூப்பரான நெக் பீஸ். இதெல்லாமே வந்து நியூ அரைவல் தான். இனிமேல் நீங்கள் பார்க்குற எல்லா கலெக்ஷனும் நியூ அரைவல்ஸாக தான் இருக்கும். குவாலிட்டி வந்து சான்ஸ்லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ப்ரீமியம் குவாலிட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த வாட்டி. எல்லாமே ப்ரீமியம், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ ஏடி ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்கும். இது முன்னாடி பார்த்ததை விட ப்ரீமியம் குவாலிட்டி. நம்மக்கிட்ட எப்போவுமே ப்ரீமியம் தான் இருக்கும். ஸோ அதை விட இது வந்து இன்னுமே சூப்பராக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நான் போட்டதே இல்லை, நியூ அரைவல்ஸ். ஸோ சூப்பரான டைமண்ட் ரிப்ளிகா நெக் பீஸ் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. டைமண்ட் நெக் பீஸ் அண்ட் பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் கொடுத்துருவேன். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து 405 வரும். ஷிப்பிங் வந்து 25 ருபீஸ் மட்டும் தான். ஸோ டோட்டலாக நீங்கள் போனீங்கன்னா 430 ருபீஸ்க்கு இந்த நெக் பீஸ் வாங்கிக்கலாம். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து வேணும் அப்படின்னா 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். 405 ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஜஸ்ட் 25 ருபீஸ் மட்டும் தான். டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் மட்டும் இந்த ஆஃபர். பேக்கில் ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. க்யூட்டான ஒரு இயரிங்ஸோடு சேர்ந்து வந்துடுது. ஷார்ட்ஸ் வீடியோலையும் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எல்லாமே premium quality, antique finish with AD ஸ்டோனில் வரும் உங்களுக்கு. எல்லாமே குவாலிட்டியான நெக் பீசஸ் தான். நெக்ஸ்ட்டு இந்த பீஸ் பார்த்தலாம்.
இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷோ பண்ணுறேன். அட்டிகை டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். எல்லாமே நியூ அரைவல். எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு நெக் பீஸ், அட்டிகை டைப்பில் ரொம்ப அழகாக இருக்குது. இதுலையுமே உருவம் எதுவுமே கிடையாது. இதில் பீகாக் இருக்குது. ஸோ பீகாக் மட்டும் இருக்குது ரெண்டு பக்கமும். ஸோ இது கூட சில பேர் வந்து வியர் பண்ணுவாங்க. ஸோ கார்த்திகை தீபத்துக்காக இந்த கலெக்ஷன்ஸ் ஓகேங்களா. சிம்பிளாக ஒரு சாரீ கட்டிட்டு இந்த நெக் பீஸ் வியர் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பியூட்டிஃபுல்லான ஒரு இயரிங்ஸோடு சேர்த்து அட்டிகை டைப்பில் உங்களுக்கு பேக்கில் வந்து ரோப் கொடுத்துருவேன். செயின் வேணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ். கீழே வந்து இந்த மாதிரி பேர்ல்ஸ் கொடுத்து ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஷோரூம் பீஸ் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே ஷோரூமில் வச்சு சேல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன் தான். அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 465 வரும். 465. ஷிப்பிங் வந்து ஜஸ்ட் 25 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் வந்து 25 ருபீஸ் மட்டும்தான். 465 வரும். இதோட ப்ரைஸ் வந்து 465 ஓகேங்களா. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 465. நெக்ஸ்ட்டு சிம்பிளான ஒரு செயின்ங்க, வெயிட்லெஸ்ஸான செயின். சிம்பிளாக இருக்கும். சுடிதாருக்கு வேர் பண்ணிக்கலாம், சாரீ எல்லாத்துக்குமே வெயிட்லெஸ்ஸு ஓகேங்களா. இந்த மாதிரி டபுள் லேயர் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். Double layer chain. So இந்த மாதிரி வருது டிசைன் ஓகேங்களா. இந்த மாதிரி வரும். இந்த அளவுக்கு லென்த் உங்களுக்கு ஷார்ட் செயின் தான் வரும். ஷார்ட் செயின் சிம்பிளாக சுடிதார் எல்லாத்துக்குமே வேர் பண்ணிக்கலாம். பெண்டன் ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது. ஏடி ஸ்டோன் பெண்டனில் வந்து லக்ஷ்மி, கீழே வந்து பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். செயினை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் வந்து 199 உங்களுக்கு இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து ஜஸ்ட் 25 ருபீஸ் மட்டும்தான். 199 இதோட ப்ரைஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.